இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குது. அரசாங்க அதிகாரிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகள், அதே மாதிரி பழக்க வழக்கங்கள், பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள், நல்ல காசு பணம் சம்பாதிக்கிறது, அவங்க மூலியமா டெண்டர் கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்கு. பொதுவாகவே மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ராஜ வாழ்க்கைன்னு தான் நான் சொல்லுவேன். மிகப்பெரிய லெவல்ல உத்தியோகமும் இருக்கு, உயர்வுகளும் இருக்கு. குரு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு தெய்வீக கடாட்சம், குருவோடைய பிளெஸிங்ஸ் கிடைக்கும், தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்குங்க. இவ்வளவு நாளா வந்து பாத்தீங்கன்னா எந்த விஷயத்துக்காக ஏங்கிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயமெல்லாம் தானா வரும். காசு பணத்துல எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தோ அது அத்தனையுமே காணாம போயிரும். ஆனா நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே சக்சஸ் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் இடத்துல வந்து நான் சனி இருக்குன்னு இல்லையா, அந்த சனி வந்து உங்களுக்கு ரெண்டு குடையவரும் தான், உங்களுடைய ராசி அதிபதி. அதே மாதிரி ரெண்டு குடையவரும் நல்ல தன சேர்க்கை, அதே மாதிரி உங்களுக்கு உண்டான பாக பிரிவினை தன்னால வரும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்யூனிகேஷன்ஸ், ஐடி ஃபீல்டுல இருக்கவங்களுக்குலாம் சூப்பர். அது மட்டும் இல்லாம ரியல் எஸ்டேட்ல இருக்கவங்களுக்குலாம் இது சூப்பர். நீங்க நினைச்சீங்க அப்படின்னா பல கோடிகளை சம்பாரிச்சு சேர்த்துக்க முடியும். அந்த மாதிரி இந்த வருஷம் இருக்கு. முக்கியமா இந்த கம்யூனிகேஷன்ஸ் விஷயங்கள் எல்லாம் நல்ல காசு பணம் பார்க்க முடியும். உங்களுக்கு ரொம்ப நாளா ஒரு வீடு, இடம் இந்த மாதிரி விற்க முடியாம இருக்கு அப்படின்னா அதுக்கு பரிகாரம் வேணும்னா கேளுங்க, நான் கட்டாயம் ஆன்சர் பண்றேன். ஆனா இந்த வருஷம் வித்தரலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்குது. அதனால வீடை வந்து விற்கிறது, இடத்த விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த டைம்ல உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி பாக பிரிவினை வரும். இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. மகர ராசிக்கு பொருளாதார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.